Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் பாருங்கள், என்ன இது கம்பு, மில்லட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, கம்பு. இன்றைக்கி கம்பும் கேழ்வரகும் சேர்த்து நம்ம கூழ் மாதிரி பண்ண போகிறோம். நம்ம அதுக்கு வந்து ராகி கூழ் செய்வோம் இல்லையா, ராகி கூழ் இல்லாட்டினா ராகி களி செய்யலாம். திக்காக இருந்தால் களி, நல்லா தண்ணியாக இருந்தால் கூழ். அதுக்கு வந்து நான் கம்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு 2 அடி அடிச்சுக்கிட்டேங்க. நம்ம ரைஸுக்கு பதிலாக இந்த கம்பு வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ ரைஸ் வந்து வேணாம், சேர்க்கவே வேணாம், ஆனால் டேஸ்ட்டாக வெறும் ராகியில் கூட நம்ம வந்து ராகி கூழ் செய்யலாம், ராகி களி செய்யலாம். ஆனால் வந்து இந்த கம்பு சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் குளிர்ச்சியும் கூட. நம்ம இன்ஸ்டண்ட்டாக அப்பயே செஞ்சு அப்பயே சாப்பிட்றோன்னு வச்சுங்களேன், கம்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து கம்பு வேக வச்சுக்கலாம். நம்ம சாதம் வேக வைக்கிற மாதிரியே வந்து அந்த மிக்சியில் அடித்ததை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டோம்னா நல்லா சாதம் மாதிரியே வெந்துடும். தொட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் எப்படி சாதம் வெந்திருக்குமோ அதே மாதிரியே வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுலேயும் நம்ம சாதத்தில் உப்பு போடுற மாதிரியே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ராகி வந்து உப்பு போட்டுக்கிறேன் நான். பாருங்கள், இதுக்கு அப்புறமா தேவைன்னா நீங்கள் கஞ்சியாக கரைச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் உப்பு தேவைப்படும். இது கட்டியாகவும் சாப்பிட்லாம், களியாகவும் சாப்பிட்லாம், நம்ம கஞ்சியாகவும் சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப நல்லது, ஹெல்தி, ரொம்ப குளிர்ச்சி கூட. சம்மரில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நான் ராகி பவுடர் சேர்த்துக்கிறேன். அது வெந்ததுக்கு அப்புறமா ராகி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வச்சிட்டோம்னா ராகி பவுடரும் சூப்பராக வெந்துடும். நல்லா கலக்கிக்கலாம், நல்லா களி மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே களி வச்சு அதில் நம்ம சாம்பார், காரக்குழம்பு, தயிர் எது வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். இல்லை நம்ம மோர் உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு அதில் வெங்காயம் அரிஞ்சு போட்டு நம்ம ராகி கூழ் எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரியே சாப்பிட்லாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஆனால் ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து செய்வேன். செஞ்சு நான் கஞ்சியாகவும் குடிப்பேன். எங்கள் வீட்டில் வந்து களியாகவும் சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் அப்படி வச்சுட்டு கொஞ்சம் இப்படி வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு சைட் டிஷ்ஷு வேர்க்கடலை, மோர் மிளகா, வெங்காயம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். வாழ்க வளமுடன். நன்றி.